பினாங்கு தண்ணீர்மலை தைப்பூசத்தில் கவனம் ஈர்க்கும் ஊர்வலத்தில் வருவதற்கு 131 ஆண்டு காலம் வரலாறு கொண்ட வெள்ளி ரதம் தயாராகி கொண்டிருக்கின்றது. வேலவனின் ஊர்வலத்தில் கம்பீரமாக காட்சியளிப்பதற்காக இந்த வெள்ளி ரதம் சுத்தம் செய்யப்பட்டு வரும் வேளையில் அதன் தயார்நிலை பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக நாட்டுக்கோட்டை செட்டியார் கோயில் அறங்காவலர் டாக்டர் ஏ நாராயணன் தெரிவித்திருக்கின்றார்.
வருஷா வருஷம் இந்த ரதத்துக்கு எல்லாம் வேலை பார்த்து பாலிஷ் பண்ணி பழுதான தகடுகளெல்லாம் மாற்றி பார்க்குறது. அதுபோல் இந்த வருஷமும் எப்பவும் போல் பார்த்துட்டு பாலிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு 2 வாரத்துக்கு இந்த 3-4 நாளில் முடிஞ்சிடும் அந்த வேலை. அப்புறம் எலக்ட்ரிக் லைட்டு போடுறது கொள்றதெல்லாம் பார்த்து ரெடி ஆகிடும். அதுதான் ஏதாவது பழுது ஆகியிருந்தால் தான் மாற்றுவோம். அப்படி இல்லாட்டா அந்த ரதம் எப்போ ஒரே இதுதான். பாலிஷிங் எலக்ட்ரிக்கு எல்லாம் பார்த்தோம்னா 6, 8, 9 பேர் பார்த்துருக்கோம் இந்த ரதத்தில் வேலை. மாறி மாறி 9 பீப்புள்.
கடந்த 1894ஆம் ஆண்டு இந்தியா தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அந்த வெள்ளி ரதம் கப்பல் மூலம் அன்று பினாங்கு மாநிலத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அன்று தொடங்கி அந்த ரதம் பாதுகாப்பாக பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் சேதமடைந்த பகுதிகளை மட்டும் மாற்றி அமைத்து புதிய பொழிவுடன் அதனை தாங்கள் மெருகேற்றி வைத்திருப்பதாகவும் டாக்டர் ஏ நாராயணன் குறிப்பிட்டார். மாடுகள் கொண்டு இழுத்து வரப்படும் அந்த வெள்ளி ரதம் நீண்ட தூரம் செல்லும் என்பதால் இழுத்து வரும் மாடுகள் சோர்வடையாமல் இருக்க 17 ஜோடி காளை மாடுகள் தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இதை மாற்றி மாற்றி போடுவோம். அதாவது முதல்ல வர்ற ஜோடி ஒரு கிலோமீட்டருக்கு தான் போகும். அப்புறம் அதை ரெஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கு ஓய்வு கொடுத்து அது நல்லா இழப்பாரு, அதை கடைசியாக கொண்டு போய் போடுறது. அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா முழுசாக இது பண்ணி தயாராக விடுறதில்லை.
வரும் பிப்ரவரி 10ஆம் தேதி லெபோ பினாங்கில் உள்ள நகரத்தார் கோவில் வீடு ஆலயத்தில் இருந்து புறப்படும் வெள்ளி ரதம் ஊர்வலமாக சென்று நள்ளிரவு மணி 12க்குள் நாட்டுக்கோட்டை செட்டியார் கோவிலை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.